அழகுநாச்சி அம்மன் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பௌர்ணமி பூஜை ஆரம்பித்தோடனே பெரிய அளவில் ஆதரவு கொடுத்து நிறைய உபயதாரர்கள் வந்து சேர்ந்துருக்காங்க. அதை பார்க்கும்போதே நமக்கும் ஆனந்தமாக இருக்குது. எல்லாரும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்ம கால் பண்ணி நிறைய பேர் பேசுனீங்க, ரொம்ப சந்தோஷம். நமக்கு வந்து இப்போ எல்லோரும் கேட்குற கேள்வி என்னென்னா, பூஜை எத்தனை மணிக்குன்னு கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து பூஜை வந்து பகலில் பண்ணலாமா, இது மறுநாள் தை தை ஒன்று இருக்கிறதுனால பகலில் பண்ணுவோமா அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை இருந்தது. அது பெரியவங்ககிட்டலாம் பேசும்போது பௌர்ணமி பூஜையினாலே மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடி தான் பண்ணணும், அப்படி தான் சாஸ்திரம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம அஞ்சு மணிக்கு மேலே அபிஷேகம் தொடங்குகிறோம். பூஜை அபிஷேகத்தை பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க எல்லாரும் அஞ்சு மணிக்கு சரியான டயத்துக்கு வந்துருங்க. அதுக்கப்புறமா அலங்காரம் பண்ணணும், அதுக்கப்புறமா தான் பூஜை. அதனால் நம்ம ஒரு ஆறரை மணிக்கு பூஜை பண்ணோன்னா அதுக்கப்புறமா அன்னதானம் அந்த மாதிரியான ஒரு திட்டத்தில் தான் நம்ம வந்து பூஜையை இது பண்ண பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் எல்லா பக்தர்களும் அஞ்சு மணியை கணக்கு வச்சு நம்ம எல்லோரும் ஆலயத்துக்கு திங்கக்கிழமை மாலை நேரத்தில் ஆலயத்திற்கு வந்துருங்க. இது ஒன்று. ரெண்டாவது, நிறைய உபயதாரர்கள் சேர்ந்துருக்கீங்க. எல்லாருமே இது வந்து பணம் எப்படி செலுத்துறதுன்னு திருப்பியும் இது எப்படின்னு அந்த முறைகள் வந்து புரியாமல் கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து இப்போ நாற்பது உபயதாரர்களுக்கு மேலே இருக்கிறோம். நாற்பது உபயதாரருமே ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் முந்நூறுரூபா முந்நூறுரூபா நம்ம செலுத்திக்கிட்டே வரணும். அதில் வர்ற பணத்தை வச்சு தான் நம்ம வந்து பூஜைக்குள்ள சாமான், அலங்காரம், மாலை மலர்கள், அன்னதான சாமான் எல்லாமே நம்ம வந்து அந்த நாற்பது பேரும் ஒவ்வொரு பூஜைக்கும் செலுத்துகிற அந்த பணத்தை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் உபயதாரராக சேர்ந்துருக்க ஒவ்வொரு உபயதாரரும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் முன்னாடி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம அறிவிப்பு கொடுத்துருவோம் வாட்ஸ்அப் மூலமாக. நீங்கள் வந்து உங்களோட பணத்தை இப்போ இப்போ எப்படி அனுப்பிச்சிட்ருக்கீங்களோ அது மாதிரி ஜிபே மூலமாக, ஃபோன்பே, பேன் பேடிஎம்லேயோ நீங்கள் வந்து பணத்தை அனுப்பிச்சி வச்சு அனுப்பிச்சி வச்சிட்டிங்கன்னா நம்ம வரவு வச்சு யார் யார் பணம் அனுப்பிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம வாட்ஸ்அப் மூலமாகவே தெரிவிச்சிருவோம். அப்போ இப்படி தான் சுழற்சி முறை நம்ம மாதம் மாதம் இதே மாதிரி பன்னெண்டு மாதமும் நம்ம பண்ணிக்கிட்டு போக போகிறோம். இதுதான் திட்டம். இப்போ ஒரு பௌர்ணமிக்கு கொடுத்துட்டு அடுத்த பௌர்ணமி வேறு ஆளுங்களா அப்படி இல்லை. இப்போ நீங்கள் உபயதாரரும் சேர்ந்துட்டா பன்னிரெண்டு பௌர்ணமிக்கும் நீங்கள் இதே உபயதாரர், நீங்கள் இதே பணம் செலுத்தணும். இது ஓரளவுக்கு நான் தெளிவாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம பௌர்ணமி பூஜையோட வலிமையை பற்றி லே நம்ம வந்து போன வீடியோவில் ஒரு ஒரு அடிப்படை லெவலில் சொல்லியிருந்தோம். நம்ம பௌர்ணமி பூஜை வந்து நம்ம அன்னைக்கு வந்து என்ன மனநிலையில் இருக்கோமோ அந்த மனநிலையை உயர்த்தி கொடுக்கும், மேலோங்கி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோக முறையில் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து அமைதியாக நல்ல சந்தோஷமான மனநிலையில் அன்றைக்கி இருந்தோம்னா நமக்கு வந்து அந்த மனநிலையை அடுத்த அடுத்து வர்ற பௌர்ணமி அடுத்த காலங்களில் நம்ம வந்து அது உயர்த்தி கொடுக்கும். இதே மனக்குழப்பத்தில் இல்லை மன தெளிவு இல்லாமல் இல்லை மன நோய் அந்த மாதிரி இருந்தோம்னா அன்றைக்கி வந்து அது நம்ம உயர்வாக அவங்க மன நோயில் இருக்கவங்களே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு அவங்க உச்சக்கட்டத்தில் இருப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த மனநிலை இருக்கிறதுனால அந்த மனநிலையை அது உயர்த்துது. அதே அமைதியான மனநிலை இறை பக்தியோடு நம்ம இருந்தோம்னா நமக்கு அதே மாதிரி ஒரு மனநிலையை உயர்த்தி கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம ஐதீகம். இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம சொல்லணும்னா, நம்ம இருட்டில் திடீர்னு ஏதாவது ஒரு உருவத்தை பார்த்துட்டாலோ இல்லை ரோட்டில் நடந்து போகும்போது ஒரு நாய் ஏதாவது நம்மளை பார்த்து கொலஸ்ட்ராலோ பார்த்தீங்கன்னா திடீர்னு தூக்கி வாரி போடும். நமக்கு தூக்கி வாரி போடும், அப்படியே இதயம்லாம் வேகமாக துடிக்கும், ரத்த ஓட்டம் அதிகமாகும், மூச்சு வாங்கும். எதுக்கு இதெல்லாம் அப்படி இருக்குது அப்படின்னு நினைக்காத யோசிச்சிருக்கீங்களா? இதெல்லாம் நம்ம யோக முறையில் இந்த தர்மத்தில் அவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே நம்ம எடுத்து பெருசாக அதை வந்து நம்ம ஆலயங்களில் அதெல்லாம் யாரும் பேசாமல் இருக்கிறனால வெளியில் தெரியாமல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு நாயோ இல்லை ஏதோ ஒன்று நமக்கு அந்த மாதிரி குலைக்கும் போது நம்ம கண்ணு பார்த்துருது, உடனடியாக மூளைக்கு தகவல் போகுது, நம்ம இந்த உடம்புக்கு ஏதோ ஒரு ஆபத்து ஏற்பட போகுது அப்படின்னு. உடனே மூளை என்ன பண்ணுது, அதுக்கான சுரப்பிகள் உள்ள உடம்புக்குள்ளே வந்து நமக்கு வந்து தைராய்டு சுரப்பினா எல்லாருக்கும் தெரியும். அது மாதிரி அட்ரினல் சுரப்பி, பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பின்னு பல மெயினான சுரப்பிகள் நிறைய இருக்குது. அந்த சுரப்பிகளுக்கு வந்து மூளை வந்து தகவல் கொடுக்குது, இந்த மனுஷனுக்கு வந்து ஆபத்தாயிருச்சு, இந்த உடம்பை பாதுகாக்கணும் அப்படின்னு கொடுத்த உடனே இதயத்தை வேகமாக துடிக்க வைக்குது. மனுஷன் வந்து அந்த ஆபத்தை எதிர்த்து போராடக்கூடிய சக்தியை உடம்புக்கு அதிகமாக உடனடியாக, அதாவது ஒரு செகண்டுக்குள்ளே அப்படியே இதயத்தை துடிக்க வச்சு நுரையீரல் அதிகமான ஆக்சிஜனை உள்ளே இழுத்து அந்த உடம்பு போராடக்கூடிய சக்தியை நமக்கு இமீடியட்டாக கொடுக்குது. இதுவே நம்ம தெரியாமல் நிறைய பேர் அந்த மாதிரி சூழ்நிலையில் நமக்கு வந்து சக்தி கூடுதுன்னு தெரியாமல் மயக்கம் போட்டு விடுகிறவங்களாம் நம்ம இருக்கிறோம். ஏன்னா அந்த டைமில் நமக்கு சக்தி கூடுது அப்படிங்கிறதே நமக்கு தெரியலை. அப்போ அந்த ஆபத்தை எதிர்த்து போராடுறதுக்கு உடனடியாக இதயத்தை துடிக்க வச்சு நமக்கு சக்தி அதிகமாக கூட கொடுக்குது. அப்போ பாருங்கள், அந்த ஒரு செகண்டுக்குள்ளே நம்ம மனசு என்ன நினைக்குதோ அதை அந்த உடம்பு பூரா செய்யுது. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இதுவே நமக்கு வந்து இதை நம்ம யோக முறையில் என்ன சொல்கிறாங்க, இதைத்தான் நம்ம வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதாவது உங்கள் உடம்பு, உங்கள் உடம்புக்குள்ளே இருக்க அனைத்து உறுப்புகளும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். இந்த பிரபஞ்சமும் வெளியிலையும் நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த ஆற்றலத்தையும் நம்ம உடம்புக்குள்ளே கொண்டுட்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நமக்கு அது ஒரு தத்துவமாகவே யோக முறையில் நம்ம கற்பிக்கிறாங்க. அதனால் அப்படியான சூழ்நிலையில் பௌர்ணமி அன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை பல மடங்கு நம்ம உடலுக்கும் உடலுக்குள்ளேயும் உடலுக்கு வெளியிலையும் நமக்கு பேராற்றல் அது கிடைக்கும். அதனால் நீங்கள் போய் குலதெய்வத்தை கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி நமக்கு பௌர்ணமி நாளை குறிப்பிட்டு சொல்லும்போது அந்த நாளில் நம்ம எப்படி மனநிலையில் அப்போ நம்ம இருக்கணும், ரொம்ப ஒரு அமைதியான மனநிலை, தெய்வ தெய்வ சிந்தனையோடு நம்ம அன்னைக்கு ஆலயத்துக்கு போய் நம்ம அந்த அபிஷேகம்லாம் பார்க்கும்போது, இப்போ நம்ம அழகிக்கு அம்மனுக்கு வந்து நம்ம பாலால் அபிஷேகம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அப்படியே அவங்க நீல நிறத்தில் தெரிவாங்க. அந்த அதை அந்த தோற்றத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மனநிலை எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆராதிப்போம், தாய் வந்து நீல நிறத்தில் தெரிகிறாங்க. அப்போ அபிஷேகம் பார்க்க வாங்க, பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஒரு மணி நேரம் பாருங்கள், நம்ம அமைதியாக சாந்தமாக மாறிடுவோம். நம்ம அப்படியே சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணும்போது மஞ்சள் கலராக தெரிவாங்க. நமக்கு காலையில் நீங்கள் பௌர்ணமியில் இதெல்லாம் நினச்சிக்கோங்க. காலையில் எந்திரிச்ச உடனே அம்மன் எப்படி நீல நிறமாக தெரிவாங்க, நம்ம அப்படியே சாந்தமாயிரும். ஒரு மலர் எப்படி அம்மனுக்கு போடுற மலர் வந்து காலையில் எப்படி சத்தம் இல்லாமல் மலர்ந்துருக்கும் அதை நினச்சிக்கங்க. ஒரு தீபம் இருட்டுக்குள்ளே எப்படி எரியும் அதை நினச்சிக்கங்க. அன்றைக்கி நம்ம மனசு அப்படியே சாந்தமாயிரும். நல்ல மனுஷனாக அன்றைக்கி வந்து பௌர்ணமியில் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் அபரிமிதமாக கிடைக்கும் நமக்கு. இது வழிபாடு, பௌர்ணமி பூஜை வழிபாடு இப்படி தான் இருக்கணும். நம்ம ஆலயத்துக்கு வந்து வந்து நெகட்டிவிட்டியான திங்கிங்கோட நமக்கு வந்து அவங்க அப்படி பண்ணிட்டாங்களே இப்படி பண்ணிட்டாங்களே அந்த மாதிரியான சிந்தனைகளோடு அன்றைக்கி வந்துடக்கூடாது. அதுக்காக நான் வந்து பௌர்ணமி பூஜைனா நம்ம இப்படி தான் கும்பிடணும். நல்ல தெளிவான சிந்தனை, தெளிவான மனநிலையோடு ஆலயத்திற்கு வரணும். அதை வலியுறுத்துறதுக்காக நான் இவ்வளோ நேரமாக பேசிகிட்டு இருக்கேன். வர்றவங்களுக்கு அந்த பலன் கிடைக்கணும், அதுக்காக நம்ம இதை முழுமையாக நம்ம இந்த மாதிரி சொல்கிறோம். அதனால் மக்கள் எல்லாரும் அன்றைக்கி அபிஷேகம் பார்க்குறதுக்கு வந்துருங்க. பூஜையோட பலன்களை நம்ம சொன்ன மாதிரி அமைதியான மனநிலையை வந்து நம்ம தெய்வத்தை வணங்கி அழகியோட எல்லா அருள் பெற்று செல்லுமாறு அன்போடு எல்லாரையும் அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.